வணக்கம், நான் உங்கள் Exam Guru Kali. நம்ம T N P S C group two group two ஏக்கு ஆன்லைன் கோர்சஸ் கிளாஸஸ் எது வந்து பெஸ்டா இருக்கும், என்னென்ன கோர்சஸ் நம்ம எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு இந்த கிளாஸ்ல பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களை சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா T N P S C group two group two ஏக்கு நியூ பேட்ச் ஃப்ரெஷ்ஷா ஜூலை ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். கரெக்டுங்களா? GS ஃபவுண்டேஷன் பேட்ச் அப்படின்னு. அது என்னுடைய ஹெல்த் இஷ்யூ காரணமா டிஸ்க்ல வந்து பல்ஜா இருக்குது. அதே நேரத்தில் டிஸ்க் வந்து பயங்கரமா வந்து லைட்டா அந்த இடத்துல பெயின் வந்துட்டே இருக்குது அடிக்கடி. ஒரு டூ வீக்ஸ் கம்ப்ளீட் ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டாங்க. அதனால அந்த வீடியோ நான் ரெக்கார்ட் வீடியோவா கொடுக்குறேன். குரூப் டூ குரூப் டூ ஏக்கு நம்ம G S foundation batch new batch லைவா ஸ்டார்ட் பண்ண போறது இல்லை. ஆல்ரெடி நம்ம எடுத்த வீடியோ இருக்கு ரெக்கார்டட் வீடியோவா. அது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கை கொடுக்கும் நீங்க எழுத போற குரூப் டூ குரூப் டூ ஏக்கு. ஸோ அந்த விஷயத்த சொல்றதுக்காக தான் இந்த கிளாஸ், இந்த வீடியோ ஜஸ்ட் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸா இருக்கும். பெஸ்ட் கோர்சஸ் ஆன்லைன் கிளாஸஸ் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட இந்தியன் கான்ஸ்டிடியூஷன், இந்திய அரசியல் அமைப்பு, group one, group two, group two A, group four, S S C, railway, S I, police எல்லா எக்ஸாமுக்கு யூஸ் ஆகும். ரொம்ப முக்கியமான விஷயம் இது group one, group two, group two ஏக்கு ப்ரிலிம்ஸ் மெயின்ஸுக்கு யூஸ் ஆகும், மறந்துடாதீங்க. ஸோ இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் அதே போலதான் ஜாகிரபியும் எல்லா போட்டித் தேர்வுக்கும், Indian economy, physics and Indian national movement, அஞ்சு சப்ஜெக்ட்டுக்கு இப்போ நம்ம கிளாஸ் கொடுத்துருக்கோம். யூனிட் நம்பர் எயிட்டுக்கு நான் ரெக்கவர் ஆகி வந்துட்டு மேக்சிமம் இந்த குரூப் ஒன் ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த வீடியோ கோர்ஸை வந்து நான் லான்ச் பண்றேன். யூனிட் நம்பர் எயிட்டுக்கு யூனிட் நம்பர் எயிட் ஃபுல்லா வராது, திருக்குறளை தவிர்த்து மற்றது எல்லாத்துக்கும் ஆன்லைன் கிளாஸ் வரும். ஓகேங்களா? ஸோ இந்த கிளாஸ் வந்து ஜூலை பிப்டீன்ல இருந்து எதிர்பார்க்கலாம். கல்வி வளர்ச்சி நாள் அன்னையில இருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். சரிங்களா? அது தனியா வரும். இப்போதைக்கு இந்த அஞ்சு கோர்ஸ் ஆல்ரெடி எடுத்து முடிச்சிட்டோம். One year validity recorded video கோர்ஸா இருக்கு, பைலிங்குலா தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல. பிடிஎஃப் மெட்டீரியல் இருக்கும். நம்ம என்ன கிளாஸ் எடுக்கிறோமோ அது பிடிஎஃப் அப்படியே நம்மளுடைய மொபைல் ஆப்லேயே கொடுத்துருப்போம். இந்த கோர்ஸ்ல எப்படி ஜாயின் பண்ணணுன்றது Exam Guru Kali அப்படிங்கிற மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்றதுக்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். Double eight seven zero three zero two seven zero two அப்படிங்கிற மொபைல் நம்பருக்கும் நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். டீம் உங்களை கைட் பண்ணுவாங்க எப்படி ஜாயின் பண்ணணும். இது ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே ஃபோர் டபுள் நைன். நம்ம ஃபர்ஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறதுனால மினிமம் பிரைஸ்ல கொடுத்துருந்தோம். இந்த ஆஃபர் ஜூன் தேர்ட்டியோட முடிஞ்சிரும். ஜூலை ஒன்ல இருந்து இது ஃபைவ் டபுள் நைன் ஆயிடும். இதே கோர்ஸ் தான், இதே கோர்ஸ் தான் ஃபோர் டபுள் நைன் வந்து five double nine five double நைனா இன்க்ரீஸ் ஆயிடும். அதுக்கு முன்னாடியே இந்த ஆஃபரை, இந்த கிளாஸஸை யூஸ் பண்ணிக்கோங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் திரும்பவும் சொல்றேன், நீங்க எழுத போற group two group two A prelims மெயின்ஸுக்கு குரூப் ஒன் மெயின்ஸுக்கும் இது யூஸ் ஆகும். ஃபைன். நம்ம குரூப் ஒன் எக்ஸாம் ஜூலை பதிமூணு முடிஞ்சதுக்கு அப்புறமே ஆன்சர் கீ போட போறோம். அன்னைக்கு தினத்திலேயே, அன்னைக்கு நைட்டுக்குள்ளாரையே நம்ம சப்ஜெக்ட்ல இருந்து எவ்வளவு கேள்விகள் வந்தது அப்படிங்கிறதையும் போட போறோம். ஸோ மறக்காம அந்த வீடியோவையும் பாருங்க. அந்த வீடியோவை பார்த்துட்டு கூட நீங்க என்ன பண்ணலாம், அடுத்தது குரூப் டூக்கு ஜாயின் பண்ணலாம். பட் அதுக்கு முன்னாடி கிளாஸஸ் என்ன ஆயிடும், டைமிங் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் உங்களுக்கு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸ் முடிஞ்சிடும். அந்த ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸ்ல நீங்க மூணு சப்ஜெக்ட் முடிச்சிடலாம். ரிவிஷன் கிளாஸ் ஒவ்வொரு வீடியோ கோர்ஸுமே டுவெண்ட்டி ஃபைவ் ஹவர்ஸ் இருக்கும், அதிகபட்சம் இருபத்தஞ்சு மணி நேரம் இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு சப்ஜெக்டை முடிச்சு முடிச்சு வச்சிடலாம். அதாவது ஜூலை ஃபிஃப்டீனுக்குள்ளார சொல்றேன், ஏன்னா இப்போ நம்ம ஜூன் லாஸ்ட் வீக்ல இருக்கிறோம். ஸோ இந்த ஆஃபர்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. அஞ்சு சப்ஜெக்ட் இருக்குது இப்போதைக்கு. யூனிட் நம்பர் எயிட் ஜூலை பதினஞ்சுல இருந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ அது தனியாக நான் இன்டிமேஷன் கொடுக்குறேன். நம்ம டெலிகிராம் குரூப்ல எல்லா இன்டிமேஷன் கொடுத்துட்டு இருப்போம். டெலிகிராம் அதனுடைய குரூப்ல நீங்க ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அதுவும் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். அது நிறைய ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் போட்டிருக்கோம் டெலகிராம்ல. தேவைப்படுறவங்க ஃபைல்ஸ் மெனுல போயிட்டு நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம் ஃப்ரீயா மெட்டீரியல்ஸ் எல்லாமே டெலிகிராம் குரூப்ல. இண்டிவிஜுவல் கிளாஸஸா எனக்கு வேணாம் சார், எனக்கு வந்து இந்த அஞ்சு சப்ஜெக்ட்டும் வேணும், இந்த அஞ்சு சப்ஜெக்ட் டோட்டலா வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஃபோர் டபுள் நைன் கொடுத்துருந்தோம் இல்லையா, அஞ்சு சப்ஜெக்ட்டுக்கும் சேர்த்து டூ தௌசண்ட் ருபீஸ் தான். ஸோ இதுக்கு நீங்க நம்மளுடைய number double eight seven zero three zero two seven zero two இந்த நம்பர் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா டீம் வந்து உங்களை கைட் பண்ணுவாங்க, எப்படி இந்த அஞ்சு கோர்ஸையும் டூ தௌசண்ட் ருபீஸ்ல வந்து அவைலபிள் பண்ணிக்கிறதுன்னு சொல்லி. இதுல நீங்க யாராவது மாற்றுத்திறனாளிகள் இருக்கீங்க, பர்சன்ஸ் வித் டிசபிலிட்டி இருக்கீங்கன்னா பிடபிள்யூடி, ஸோ அவங்களுக்கு இதுல இருந்து நான் என்ன பண்றேன், கன்செஷன் கொடுத்து ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ் பே பண்ணா போதும் ஃபைவ் சப்ஜெக்ட். இதுக்கு நீங்க பிடபிள்யூடி தான் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிறது எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? ஸோ அதுக்கான சர்டிபிகேட் ப்ரூஃப் இருந்து அனுப்புனீங்க அப்படின்னா இந்த அஞ்சு சப்ஜெக்ட் நான் தௌசண்ட் ருபீஸுக்கு தரேன். ரொம்ப ரொம்ப நான் ஏற்கனவே ரொம்ப மினிமமா வச்சிருக்கிறேன். அதை விட இன்னும் மினிமமா மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கு இந்த கோர்ஸ் கொடுத்துருக்கிறேன். உங்களோட நண்பர்கள் யாராவது இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியப்படுத்துங்க. கண்டிப்பா நான் நடத்துறது எக்ஸாமுக்கு வரும், அதை நீங்க குரூப் ஒன்லயே ஃபீல் பண்ணுவீங்க. அதை நீங்க ஈஸியா எக்ஸாம்ல உட்காரும் போதே உங்களால அதை புரிஞ்சுக்க முடியும். அதர்ஸ் மற்ற எல்லாருக்குமே, ஏன்னா அஞ்சு கோர்ஸ் தனித்தனியா வாங்கினீங்கன்னா five hundred into five two thousand five hundred ஆயிடும். அஞ்சுமே தேவைப்படுறவங்க டூ தௌசண்ட் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ஆஃபர் முடியறதுக்கு முன்னாடி இந்த வேலிடிட்டிக்குள்ளாரியே இந்த ஒன் இயர் வேலிடிட்டியில இந்த கோர்ஸை அவைல் பண்ணிக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா உங்களுடைய தேர்வு நாட்களை ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். Group two group two A தயாராகிறவங்களுக்கு நான் ஒரே விஷயம் மட்டும் சொல்றேன், இன்னும் நிறைய டைம் இருக்கு. என்ன சார் நிறைய இருக்குன்னு சொன்னீங்கன்னா நீங்க ஆல்ரெடி குரூப் ஃபோருக்கு நிறைய படிச்சு முடிச்சுட்டு இருப்பீங்க. தமிழோ மேக்ஸோ சிக்ஸ் டு டென்த்தோ முடிச்சிட்டு இருப்பீங்க. நீங்க படிக்க வேண்டியது லெவன்த் டுவெல்த்து தான். ஸோ சீக்கிரமா படிங்க.
நம்ம கோர்ஸை ஜாயின் பண்ணவங்க ஃபுல் கோர்ஸை சீக்கிரம் பார்த்து முடிங்க. எந்த டவுட் இருந்தாலும் திரும்ப திரும்ப அதே செக் பண்ணுங்க. டவுட்ஸ் இருந்தால் நீங்க டெலகிராம்ல கேட்கலாம், இல்ல நம்ம யூடியூப்ல கேட்கலாம், அல்லது மொபைல் ஆப்லேயே தனியா ஒரு பேஜ் இருக்குது, அதில் நீங்க கேட்கலாம். உங்க டவுட்ஸ் நான் எப்போ ஃப்ரீயா இருக்கணும் அப்போ நான் கிளியர் பண்றேன். சீக்கிரமா வீடியோ கோர்ஸை பார்த்து முடிச்சுட்டு ரிவிஷன் பண்ணிடுங்க. கண்டிப்பா எக்ஸாம்ல GS பார்ட்ல அதிகபட்ச மதிப்பெண்ணை நம்மளால வாங்க முடியும். அதுக்கு நானும் நம்மளுடைய கிளாஸ் மெட்டீரியலும் பொறுப்பு. தாராளமாக நூத்துக்கு தொண்ணூறு சதவீத கேள்விகள் மினிமமா நான் சொல்றேன், நம்ம நடத்தின பாடத்துல இருந்து தான் வருது. ஓகே, நல்லா படிங்க. படிச்சது மட்டும் பெரிய விஷயம் கிடையாது, படிச்சதை மீண்டும் மீண்டும் படிக்கணும், ரிவிஷன் பண்ணணும், அதுதான் முக்கியமான விஷயம். ஓகேங்களா? ஆல் the best, நல்லா படிங்க. Thank you.